ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து group 4 2024இல் நடந்ததுக்கான ரிசல்ட் விட்டு நமக்கு வந்து கவுன்சிலிங் வந்து first JE, second typist, third one steno முடிச்சுட்டு இப்போ ஃபாரஸ்ட்டுக்கு நமக்கு வந்து அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அதாவது ஃபாரஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸுக்கு March 24th and 25th அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அன்னைக்கு வந்து கொடுத்துருந்தாங்க நமக்கு ஃபிட் அந்த வாக்கிங் டெஸ்ட் அதுக்காக. ஸோ இப்போ அதுக்கடுத்து என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நமக்கு ஆல்ரெடி ஒன்று சொல்லியிருந்தாங்க, phase 2 counseling வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு phase 2 counseling யாருக்கு அவங்க கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஜேஏ ஜூனியர் அசிஸ்டன்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தான் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்காக நியூ லிஸ்ட் வந்து அகெயின் விட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அகெயின் வந்து அதில் உங்கள் நம்பர் இருக்கான்னு பார்த்து நீங்கள் சிவி அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ பார்க்கலாம், அது கொஞ்சம் டீட்டெயிலாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பாருங்கள், இதான் இந்த ஃபார்ம். இன்றைக்கி தான் நமக்கு கவுன்சிலிங் ரிலேட்டடாக அப்டேட் வந்து tnpsc website இருக்குது பார்த்தீங்களா, ஸோ டெலிகிராம் வெப்சைட், அதில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், combined civil service examination group 4. So கொடுத்துட்டு பாருங்கள், list of candidates provisionally admitted for physical certificate verification and counselling phase 2. So அதான் வந்து ஃபஸ்ட்டு சிவி அப்லோட் பண்ணும், அதுக்கப்புறம் அதுலேருந்து அவங்க உங்களுக்கு phase 2 counseling கூப்பிடுவாங்க. ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள், the physical certificate verification and counselling phase 2 will be held on என்ன கொடுத்துருக்காங்க, 28/3/2025 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ எங்கே அப்புறம் நமக்கு தெரியும், நமக்கு வந்து அங்கே tnpsc அந்த இதில் தான் கிடைக்கும், சென்னையில் தான் நடக்கும். ஸோ நமக்கு டேட் கொடுத்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி அப்படின்னா சாரி மார்ச் 28 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம மார்ச் 17 இருக்கோம். மார்ச் 28 அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நியர்லி வந்து ஃபெப் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஃபெப் வரும் நமக்கு மார்ச் 28 அப்படின்றது. ஏன் அப்படின்னா நமக்கு forest guard with driving licence இருக்குல்ல, அதை முடிச்சதுக்கப்புறம் இங்கே phase 2 counseling. So ஃபெப்ரவரின்னு தான் நினைக்கிறேன் நான். ஸோ பாருங்கள், the list of registered number of candidate who can be provisionally admitted to one physical certificate verification and counseling phase 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து என்றைக்கு எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா நம்ம லாஸ்ட்டு ஜூன் வந்து எழுதணும் நம்ம. ஸோ நமக்கு ரிசல்ட் எப்போ வந்துச்சு அப்படின்னா வந்து அக்டோபரில் வந்துச்சு. ஸோ கவுன்சிலிங் நமக்கு எப்போ வந்து இருந்துச்சு அப்படின்னா ஜான் 22லேருந்து நமக்கு ஃபெப் 17 வரைக்கும் நமக்கு வந்து கவுன்சிலிங் வந்து நடந்துச்சு. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஜேஏ முடிச்சுட்டு டைப்பிஸ்ட் அப்புறம் ஸ்டெனோ, ஸோ எல்லாமே இது பண்ணுறதுக்கு. ஸோ என்னென்ன போஸ்ட்டுக்கு அவங்க விட்டுருக்காங்கன்றதை பாருங்கள். So name of the post அப்படின்னா வந்து ஜேஏ தான் ஃபுல்லாக இப்போ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டைப்பிஸ்ட் ஸ்டெனோ அதெல்லாம் தனியாக வரும் வந்தால். ஸோ வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அப்புறம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அப்புறம் subordinate courts in Chennai judicial district கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் விஏஓ ராமநாதபுரம் அதுவும் கொடுத்துருக்காங்க.
மேபி அது வந்து ஸ்பெஷல் கேட்டகரிஸில் இருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு விஏஓ. ஸோ வந்து அசிஸ்டன்ட் அப்புறம் சேல்ஸ்மேன் இருக்குது. அப்புறம் assistant salesman in Tamil Nadu handloom weavers அதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து போஸ்ட் கோட் பாருங்கள், 260020253498. ஸோ வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதுக்கு போஸ்ட் கோட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த போஸ்ட் கோட் கூட வச்சு நீங்கள் வந்து க்ரைட்டீரியா எலிஜிபிலிட்டிஸ் பார்த்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு இங்கே நம்பர் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்கள் நம்பர் இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நம்பர் மட்டும் தான் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எலிஜிபிள்ஸ். ஸோ செகண்ட் பாருங்கள், வக்ஃப் போர்டு அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ வக்ஃப் போர்டு அப்படின்னா ஆப்வியஸ்லி நமக்கு தெரியும் முஸ்லீம்ஸ் மட்டும்தான் எலிஜிபிள் வக்ஃப் போர்டு அப்படின்றது. So junior assistant in sugar corporation அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்ட் கோட்னு பார்த்தீங்க அப்படின்னா 32943503. ஸோ அதுக்கும் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்கள் நம்பர் இருக்கா அப்படின்றத பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னா அந்தந்த ஆக்சுவலாக உங்கள் நம்பர் இதுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு தான் எலிஜிபிளாக இருப்பீங்க. அந்தந்த போஸ்ட்டுக்கு தனியாக உங்கள் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தந்த போஸ்ட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிளாக இருப்பீங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து பவர் ஃபைனான்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் டெவலப்மெண்ட் அதில் ஃபினான்ஸ் கார்பரேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் சர்வீஸ் கார்பரேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்ட் கோட்னு பார்த்தீங்க அப்படின்னா 352035183500. ஸோ இதில் வந்து உங்களோட நம்பர் இருக்கா அப்படின்றத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அகெயின் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து மெடிக்கல் பிளான்ட் ஃபார்ம்ஸ் அது இருக்குது. அப்புறம் ஹெர்பல் மெடிசன்லாம் வந்து லாஸ்ட் டே வரைக்கும் வெறும் 2 வேக்கன்சிஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அது பிசி இந்த மாதிரிலாம் யாருமே எடுக்கல. அது அப்போதைக்கு மேபி இதை ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தாங்களா என்னன்னு தெரில, ஆனால் பட் அதை எடுக்கல. அதே மாதிரி junior assistant Tamil Nadu corporation for development of women. So நம்ம வந்து நிறையா வந்து பார்ப்போம் டெவலப்மெண்ட் இதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் உமன் டெவலப்மெண்ட் அந்த இது கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்ட் கோட் பார்த்தீங்க அப்படின்னா 33213292. ஸோ அதுக்கும் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா milk producer federation. So milk இதுனா 23296. அநேகமாக வந்து மில்க் ரெக்கார்டர் மில்க் ப்ரொடியூசர்னு வந்தாலே நம்ம வந்து கோஆப்ரேட்டிவ் படிக்கணும் அப்படின்ற நினைக்கிறேன். ஸோ அதை எனக்கு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே இதில் உங்கள் நம்பர் இருக்கா அப்படின்றத பாருங்கள். ஏன்னா இதில் இருக்க நம்பர்ஸ் மட்டும்தான் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் வருவீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், milk recorder grade 3 in Tamil Nadu in Tamil Nadu milk producer federation limited. So code பார்த்தீங்க அப்படின்னா 3298. ஸோ இதில் உங்கள் நம்பர்ஸ் இருக்கா அப்படின்றத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாரி, நெக்ஸ்ட்டு பாருங்கள், receptionist cum telephone operator in Tamil Nadu. So வந்து போஸ்ட் கோட் 3310. ஸோ அதுக்கும் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வெறும் 3 நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதுக்கு ஒரே ஒரு வேக்கன்சிஸ் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து executive officer grade 4 Hindu religious charitable endowment development. So endowment department. So post code பார்த்தீங்கன்னா 1655.
ஸோ அதுக்கும் போஸ்ட் கோட் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், இதில் உங்களுக்கு ஆக்சுவலாக நமக்கு ஒரு 32 வேக்கன்சிஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அந்த 32 வேக்கன்சிஸ் மேபி இது ஃபில் பண்ணுறதுக்காக, அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரிஸ் வந்து சிலது ஃபில் ஆகாமல் இருந்திருக்கலாம். ஸோ அதுக்காகவும் செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து நமக்கு மொத்தம் ஜேஏல பொறுத்த வரைக்கும் 3 ஃபேஸ் கவுன்சிலிங் போச்சு. ஸோ இது செகண்ட் ஃபேஸு இந்த தடவை நமக்கு. ஸோ பாருங்கள், இந்த candidate are directed to upload their document. So நான் அப்லோட் பண்ணணும் ஃபஸ்ட்டு, நீங்கள் பார்த்துக்கோங்க. சிவி ஆக்சுவலாக சிவி அப்லோட் பண்ணுறதுக்கு அவங்க கொடுக்குற டைம்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஓடிஆர் இருக்கும் பார்த்தீங்களா, உங்கள் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் உங்கள் பாஸ்போர்ட் கொடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். அன்றைக்கி அப்லோட் பண்ணால் மட்டும்தான். அதுக்கப்புறம் நீங்கள் அப்லோட் பண்ணலை அப்படின்னாலுமே நீங்கள் என்ன தான் வந்து அவங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாலும் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்புறம் upload the documents in the support of claims made in பாருங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் அப்படிம்பாங்க. In respect of age, gender, அப்புறம் communal category, person study in Tamil medium, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் உமன், அப்புறம் வந்து சாரிப்பா டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன், அப்புறம் ex serviceman, educational qualification, technical qualification etcetera. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக ஒருத்தவங்களோட ஏஜ் வச்சு, ஜெண்டர் வச்சு, அவங்க என்ன கம்யூனல் அப்படின்றத வச்சு அவங்க வந்து பிஎஸ்டிஎம் இருக்கா இல்லையான்றது. அதுக்கு ஒரு ஸ்பெஷல் கேட்டகரிஸில் வருவாங்களா, அவங்க டிடபிள்யூவில் வருவாங்களா, பிடபிள்யூ வருவாங்களா, எக்ஸ் சர்வீஸ்மேனில் வருவாங்களா, அப்புறம் அவங்க எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அது 10th 12th college, technical qualification, அப்புறம் அவங்க டைப்பிஸ்ட்டு, சிஓஏ, ஸ்டெனோ, ஸோ இதெல்லாம் வச்சு தான் நீங்கள் இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆன்லைன் த்ரூ ஓடிஆர். ஏன் அப்படின்னா சிலருக்குலாம் வந்து கோஆப்ரேட்டிவ் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் கோஆப்ரேட்டிவ் முடிச்சிருக்கணும். ஸோ அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ நீங்கள் வந்து அப்ளிகேஷனில் கொடுத்த எல்லா சர்டிஃபிகேட்ஸும் மேக்ஸிமம் சிவியில் கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சிவியில் வந்து உங்கள்ட்ட இருக்க எல்லாமே கொடுக்கலாம். நீங்கள் 10th வச்சு தான் 10th, 12th 12th. So நீங்கள் டிகிரி பண்ணியிருக்கீங்க, யூஜி, பிஜி எல்லாமே கொடுக்கலாம். அப்புறம் நீங்கள் டைப்பிஸ்ட் வச்சிருக்கீங்க, ஸ்டெனோ வச்சிருக்கீங்க. ஸோ ஜேஏ தானே டைப்பிஸ்ட் ஸ்டெனோ தேவையில்லை அப்படின்னு நீங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஸோ நமக்கு வந்து என்னைக்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணணும் பாருங்கள், 18 22, 18லேருந்து 22க்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதாவது இன்றைக்கி 17ஆம் தேதி நமக்கு. ஸோ வந்து 18ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நமக்கு 18. ஸோ அதுலேருந்து நமக்கு 22 அப்படின்னா கரெக்டாக வந்து சனிக்கிழமை வரைக்கும், ஸோ டியூஸ்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணியே ஆகணும். ஸோ நம்ம கவுன்சிலிங்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் அப்படி 28th Friday. So அப்புறம் the following list of the candidate of whom on screen certificate verification has been completed are not requested to upload the document once again. ஆக்சுவலாக ஏற்கனவே சிவி அப்லோட் முடிச்சிட்டாங்களாம். ஸோ இந்த நம்பர்ஸ்லாம், ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து அகெயின் வந்து சிவி அப்லோட் பண்ண வேண்டாம் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சப்போஸ் உங்கள் நம்பர் வந்து இதை கேட்டகரியில் ஏதாவது நம்பர் இருக்குது அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து சிவி வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சிட்டீங்க, அதனால் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறாங்க. ஸோ பாருங்கள், intimation regarding physical certificate verification and counselling phase 2 will be informed through ஒன்று வந்து கமிஷன் வெப்சைட் பாருங்கள், ஒன்று வந்து வெப்சைட் மூலியமாகவும், இல்லை அப்படின்னா எஸ்எம்எஸ் மூலியமாகவும், இல்லாட்டி இமெயில் மூலியமாகவும் தான் வரும்.
நம்ம வந்து அப்ளிகேஷன் நம்ம மெயில் கொடுத்துருவோம் பார்த்தீங்கன்னா, அதில் அப்புறம் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம், அதில் மெசேஜ் போகிறோம். அதே மாதிரி நம்ம வெப்சைட்டில் கொடுத்துருவாங்க. அப்படி தான் இருக்குமே தவிர யாருக்குமே வந்து போஸ்ட்டில் வந்து இண்டிவிஜுவலாக கொடுக்க மாட்டோம் அப்படின்றத சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் தெரியுமா, அந்த அட்மிஷன் அந்த சிவியை வந்து இது பண்ணிக்கிறதுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்டில் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஏன் அப்படின்னா நமக்கு வந்து மெமோ அப்படின்னு சொல்லுவாங்க ஒன்று, அந்த மெமோ இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து கவுன்சிலிங் வந்து அட்டன் பண்ண முடியும். சிவி அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு மெமோ அப்படின்றத வந்து நம்மளோட ஓடிஆரில் போய் நம்ம டவுன்லோட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மெமோவை வச்சு தான் நம்ம கவுன்சிலிங் அட்டன் பண்ண முடியும். அதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த candidate can download their memorandum of for admission to physical certificate verification and counseling phase 2 from a commission website should attend the physical certificate verification and counseling phase 2. பாருங்க, with all relevant documents in their original on prescribed date and time without fail. So அவங்க கொடுத்துருக்க டைமில் நீங்கள் கண்டிப்பாக போகணும். அன்னைக்கு நீங்கள் வித்தவுட் ஃபெயிலில் போகணும். முக்கியம் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும். பாருங்க, candidates who have failed to attend physical certificate verification counseling phase 2 on scheduled date and time will not consider for the next stage of selection. ஆக்சுவலாக வந்து சப்போஸ் நீங்கள் வந்து கவுன்சிலிங் அப்படின்னு அவங்க சொன்ன டயத்தில் நீங்கள் போகலை அப்படின்னாலுமோ, இல்லை அவங்க சொன்ன டயத்தில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அந்த சிவி அப்லோட் பண்ணலை அப்படின்னாலுமே அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் கொடுத்த டைமில் சிவி அப்லோட் பண்ணணும். சப்போஸ் இன்கேஸ் வந்து உங்களுக்கு மெமோ வந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு மெமோலே கொடுத்துருப்பாங்க, இந்த நாள் உங்களுக்கு கவுன்சிலிங் இந்த டைமில் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் அங்கே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் இங்கே சொல்ல வந்திருக்காங்க. ஆக்சுவலாக இதில் வந்து என்னன்னா ஒன்றும் கிடையாது, நீங்கள் கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து ஒரிஜினலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் சிவியில் அப்லோட் பண்ணது வந்து எல்லாமே உண்மையாக இருக்கணும். நான் அப்ளிகேஷனில் பண்ணும்போது சொல்லுவாங்க கொடுத்துருக்கிறது எல்லாமே கரெக்டாக தான், நான் உண்மையாக தான் கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம டிக் பண்ணுவோம் அப்ளிகேஷன். ஸோ அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள். அப்புறம் after verification of original certificate the eligible candidates alone will be admitted for counselling to held on same day itself if he she does not produce the required department. ஃபுல்லாக ரீட் பண்ணிடலாம். பாருங்கள், the admission to one physical certificate verification and phase 2 counseling is purely provisional, subject to verification and acceptance of the document in support of. என்னென்னா அவங்க ஆன்லைனில் தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக தான் அவங்களோட ஏஜ், ஜெண்டரு, கம்யூனல், அதுக்கப்புறம் வந்து பிஎஸ்டியும் அதெல்லாம் வச்சு பண்ணுறோம். ஸோ அதான் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். Only after verification of the claims with an original certificate. So original certificate வந்து நம்ம கிளைம் கரெக்டானு பார்த்ததுக்கப்புறம் தான் his her eligibility will be decided for admission to counselling. First certificate நம்ம சிவி அப்லோட் பண்ணும்போதே அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து சிவி வந்து ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சிவி வந்து அப்லோட் பண்ணது எல்லாருமே சில பேர் கவுன்சிலிங் கூப்பிட்டுற மாட்டாங்க. அதுலேயே சில ஃபில்ட்ரேஷன்ஸ் இருக்கும். இல்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் கவுன்சிலிங். அதான் சொன்ன அட்மிஷன் பாருங்கள், after verification of original certificate. ஆக்சுவலாக நம்ம கொடுத்தெல்லாம் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்னு சொல்லி டிசைட் பண்ணதுக்கப்புறம் தான் the eligible candidate alone will be admitted for counselling to held on same date self. ஆக்சுவலாக நமக்கு அன்றைக்கே வந்து உங்களுக்கு கவுன்சிலிங், அதாவது 28ன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அன்றைக்கே வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்துட்டு ஸோ பாருங்க, if he or she does not produce required document அப்படின்னு பார்த்தீங்க, இல்லாட்டி does not satisfy the eligibility criteria அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா online application will be rejected. So அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ கவுன்சிலிங் நம்ம அட்டன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பாருங்கள், ஆக்சுவலாக வந்து merely inclusion of register number of candidate அது above list will not imply there is a candidate has been fully consider for selection. ஆக்சுவலாக இந்த பேராகிராஃபில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆக்சுவலாக இப்போ கொடுத்துருக்க எல்லாருக்குமே ஜாப் செக்யூரிட்டிஸ் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஆக்சுவலாக இது வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு ஜாப் அப்படின்றது வந்து எதை பேஸில் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா வந்து வேகன்சிஸ் அவைலபிலிட்டியும் அதுக்கப்புறம் ரிசர்வேஷன்ஸ் அப்படின்னு இருக்கும். சிலது ஸ்பெஷல் கேட்டகரிஸில் இருக்கும். ஸோ ஸ்பெஷல் கேட்டகரிஸ் அப்படின்னா அது அவங்க மட்டும் தான் எடுக்க முடியும். சில சில கம்யூனலில் இருக்கும். ஸோ அது அவங்க மட்டும் தான் எடுக்க முடியும். ஸோ அதை வச்சு அந்த ரேங்கை வச்சு தான் நாங்கள் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க பாருங்கள். ஸோ பாருங்கள், the selection will be also subjected to be availability of vacancies in their respective reservation categories when they reach their turn as per rank position and they not secured of their selection. So வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு கம்யூனல் இருக்கீங்க, அந்த கம்யூனல் அது முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம கொடுக்க முடியாது. ஸோ அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இப்போ சில பேருக்கு வந்து ஒரு நம்பர் வந்து 2-3 போஸ்டிங்க்கு வந்திருக்கும் உங்கள் நம்பரே. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது இன்னொரு தடவை கவுன்சிலிங்க்கு நீங்கள் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதான் பாருங்க, இந்த பாருங்கள், அந்த போஸ்ட் டிபார்ட்மெண்ட், இந்த பாருங்கள், இந்த post department board corporation authority and then unit of once selected by an candidate will not be changed under any circumstance. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா வேறு டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் பண்ண முடியாது. The candidate who have participate and once selected a post in and counseling will not be allowed to participate in counseling for another post. ஏற்கனவே சொல்லுவாங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் ஜேஏல போயிட்டு நீங்கள் ஜேஏல எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி டைப்பிஸ்ட்டுக்கு ஸ்டெனோக்கெலாம் நீங்கள் போக தேவையில்லை, இருந்தாலுமே அதான் சொல்லுவாங்க. அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஒன்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சேஞ்ச் பண்ணி தரமாட்டாங்க. இல்லை நான் வந்து டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டேன், எனக்கு இது பிடிக்கல, அடுத்து நான் போய் எடுக்கிறேன், அந்த மாதிரி நம்ம எடுக்க முடியாது. ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, candidate who has been admitted for physical certificate verification counseling phase 2 have been advised to watch the commission website. ஏன் அப்படின்னா பாருங்கள், regarding availability of vacancies which will be hosted in commission website at the end of counseling. So வந்து நம்ம மேக்ஸிமம் ஒரு கவுன்சிலிங் வந்து அப்படின்னாவே நமக்கு வந்து நம்ம வெப்சைட்டில் பார்த்து செக் பண்ணிகிட்டே தான் இருக்கணும் அதை சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து நமக்கு என்ன 1:3 ரேஷியோஸ்லாம் நமக்கு செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ 1:3 ரேஷியோஸ் அப்படிங்கும்போது ஏன் அப்படின்னா சப்போஸ் அவங்க யாரும் எடுக்காமல் இருக்கலாம், ஆப்சன்டீஸாக இருக்கலாம். ஸோ அதுக்காக தான் இது. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நமக்கு இன்றைக்கி அப்டேட். ஸோ வந்து உங்கள் நம்பர் இருக்கான்றதை பாருங்கள். ஆல்ரெடி நீங்கள் சிவி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் சிவி அப்லோட் பண்ணலை, இல்லை அப்படின்னா நீங்கள் பொதுவாக சிவி அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா உங்களுக்கு வந்து பிஎஸ்டிஎம் தான், பிஎஸ்டிஎம் கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்கப்புறம் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் வந்து உங்கள் 10th 12th UG PG அதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஸோ மெயின் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிஓஏ வச்சுருக்கீங்களா, டைப்பிஸ்ட் வச்சுருக்கீங்களா, ஸ்டெனோ வச்சுருக்கீங்களா, ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் மேக்ஸிமம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இன்னும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஓடிஆரில் போய் நீங்கள் செக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது சிவி அப்லோட் பண்ணுற மாதிரி ஏதாவது மெசேஜ் வந்திருக்கா, இல்லாட்டி மெயிலில் போய் கூட செக் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.